Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்பு பதினெட்டு. ஷியாம் சொல்வதில் உள்ள உண்மை தீரஜுக்கு புரிந்தாலும் இப்படி சட்டென முகத்தில் அடித்தது போல் அவன் பேசியது என்னவோ போல் இருந்தது. அதில் அமைதியாக விலகி வந்து விட்டிருந்தவனின் மனம், நீ பேசினதும் கொஞ்சம் அதிகம்தானே, அவன் பொண்டாட்டிய எப்படி பார்த்துக்கணும்னு அவனுக்கே சொல்லித்தர, எவனுக்காயிருந்தாலும் கோபம் வரத்தானே செய்யும் என்று எடுத்துரைக்க அப்போதே தன் வார்த்தைகளில் இருந்த தவறு தீரஜுக்கு புரிந்தது. சஞ்சு மேல இருக்க அக்கறையில தான் அவ ரொம்ப பயந்து போயிருக்காளேன்னு நினைச்சுக்கிட்டே இருந்ததுல அப்படியே யோசிக்காம பேசிட்டேன் என்று தனக்கு தானே சொல்லியவாறே தலையில் தட்டி கொண்டவன், என்ன இருந்தாலும் அவன்கிட்ட அப்படி நான் பேசி இருக்கக்கூடாதுதான் இல்லையா என யோசித்து கொண்டு தன் அறையில் அமர்ந்திருந்தான் தீரஜ். தன் அறையில் அமர்ந்திருந்த ஷியாமுக்கு மனம் கொதி நிலையில்தான் இருந்தது. தன் மனைவியை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று தனக்கே எவனோ வந்து சொல்வது எரிச்சலை தர, அதே நேரம் நமக்கு உதவி செய்யத்தானே அவன் இங்கே வந்து தங்கியிருக்கிறான், அன்னைக்கு அவன் முடியாதுன்னு சொல்லியிருந்தா என்ன செஞ்சு இருப்போமோ என்றும் அவன் மனம் நியாயமாக யோசிக்க, தானும் அப்படி சட்டென கோபப்பட்டு இருக்கக்கூடாது என்று இறுதியாக யோசித்துக் கொண்டிருந்தான் ஷியாம். மறுநாள் காலை தீரஜ் வேலைக்கு கிளம்ப அவன் பின்னேயே கலக்கமாக சுற்றி கொண்டிருந்தாள் சஞ்சு. அவனை தவிர இங்கிருக்கும் யாருமே எதுவும் அவளுக்கு பழகிய அவ்வளவு ஏன் இதற்கு முன்பு பார்த்த நினைவை கூட கொடுக்கவே இல்லை எனும் போது தன் ஒரே ஆதாரமாக இருக்கும் தீரஜையும் சில மணி நேரங்கள் தன்னால் பார்க்க முடியாது என்ற எண்ணமே அந்த சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது என்ற தவிப்பை சஞ்சுவுக்கு கொடுத்திருந்தது.
அவளின் செயல்கள் அனைத்தும் சிறு குழந்தை தன் தந்தை வேலைக்கு கிளம்பும்போது அவரை பிரிய மனமில்லாமல் பின்னாலேயே சுற்றித் திரிவது போல் இருக்க தீரஜுக்குமே இதையெல்லாம் பார்த்து மனம் கனிந்து போனது. அதில் அவளை கனிவோடு திரும்பி பார்த்தவன், என்ன சஞ்சு இதெல்லாம், என்ன செஞ்சிட்டு இருக்க? நான் என்ன ஊருக்கா போறேன், ஆபீஸுக்கு தானே போறேன், ஈவினிங் ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுவேன் என்றான் தீரஜ். அதெல்லாம் எனக்கு நல்லாவே புரியுது, ஆனா மனசுதான் என்னவோ போல இருக்கு என்று சஞ்சு கூறவும், ஒரு நிமிஷம் இரு என்று காலையில் ஷியாம் அவனிடம் கொடுத்திருந்த சஞ்சுவின் அலைபேசியை அலமாரியில் இருந்து எடுத்து வந்து அவளிடம் கொடுத்தான் தீரஜ். இந்த போனை வச்சுக்கோ சஞ்சு, ஏதாவது மனசுக்கு கஷ்டமா இருந்தாலோ இல்ல அவசரமா என்கிட்ட எதுவும் சொல்லணும்னாலோ உனக்கு உடம்புக்கு ஏதாவது முடியலன்னு தோணினாலோ உடனே என்னை கூப்பிடு, நான் கால் எடுக்கலைன்னா உடனே மெசேஜ் போடு, சரியா என்றான் தீரஜ். அதில் சிறு தயக்கத்தோடே தன் அலைபேசியை வாங்கி கொண்டவள் சரி என்பது போல தலையை அசைக்க, அப்போதும் தெளியாமல் கலக்கத்தோடு இருந்த அவள் முகத்தைக் கண்டு கதவு வரை சென்ற தீரஜ் அப்படியே நின்று திரும்பி பார்த்து இங்க வா என்பது போல தலையசைக்க சஞ்சுவும் வேகமாக வந்து அவன் முன்னே நின்றாள். அவள் தலையில் ஆதரவாக கை வைத்து, மறுபடியும் சொல்றேன், நீ ரொம்ப பாதுகாப்பான இடத்துல தான் இருக்க, எதுக்கு இந்த கலக்கம், உனக்கு எதுவும் ஆகாது, புரியுதா என்றான் தீரஜ். அவன் சொல்வது உண்மை என புரிந்தாலும் மனம் ஏனோ ஒரு மாதிரி கனத்து போயிருந்தது. ஏன் எனதான் அவளுக்கு காரணம் புரியவில்லை. அவளுக்கே புரியாத ஒன்றை தீரஜிடம் எப்படி சொல்லுவாள்? அதில் வேறு எதுவும் பேசாமல் புரிகிறது என்பது போல தலையசைத்தாள் சஞ்சு. வேலை நேரத்தில் அதிகம் போன் பேச முடியாது, அதனால் தான் மெசேஜ் போட சொன்னேன். எப்போ மெசேஜ் பார்த்தாலும் உடனே ரிப்ளை செய்வேன், சரியா என்று விட்டு தீரஜ் கிளம்பி செல்ல அப்படியே சோர்ந்து போய் தன் அறைக்குள் அமர்ந்து விட்டாள் சஞ்சு. அவளுக்கு அடுத்து என்ன என யோசிக்க கூட முடியவில்லை. ஏதோ ஒரு தவிப்பு, எதையோ இழந்ததை போன்ற தவிப்பு அவளுள் நேற்றில் இருந்து பரவி சஞ்சுவை இயல்பாக இருக்க விடாமல் செய்து கொண்டிருந்தது. காரணம் என்னவென புரியாமல் வெகு நேரம் அறைக்குள்ளேயே அமர்ந்திருந்தவளுக்கு ஏனோ மூச்சு முட்டுவது போலான ஒரு நிலை. அதே நேரம் அவள் பல சாறு குடிக்க வேண்டிய நேரம் என்பதால் அதை எடுத்துக்கொண்டு அங்கு வந்தார் ராசாத்தி. அவரை கண்டதும் மெல்லிய புன்னகையை சிந்தினாள் சஞ்சு. அவளுக்குமே நேற்று காஃபி விஷயத்தில் சற்று அதிகப்படியாக அவரை திட்டிவிட்டது போல் ஒரு எண்ணம். அதனால் இயல்பாகவே அவரோடு பேச முயன்றாள் சஞ்சு. உங்களுக்கு நான் நிறைய சிரமம் கொடுக்கறேன் இல்ல என்று ராசாத்தியை பார்த்து சஞ்சு கேட்கவும், ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லைங்க மேடம், இது என் வேலை தானே என்றார் ராசாத்தி. உங்க சாருக்கு வேலை செய்யறது தான் உங்க வேலை, எங்களுக்கு எல்லாம் வேலை செய்யறது உங்க வேலையே இல்லையே.
இன்னும் சொல்லப்போனா இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. உடம்பு முடியாம இங்க வந்து உட்கார்ந்து உங்களுக்கு அதிக வேலையையும் சிரமத்தையும் கொடுக்குறோமோன்னு எனக்கு புரியுது, சாரி என்றாள் மீண்டும் சஞ்சு. அட அதெல்லாம் எதுவும் இல்லைங்க மேடம், எங்க சார் ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்கும் நல்லதுதான் செய்ய பார்ப்பாங்க என்று கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஷியாமின் மேல் சஞ்சுவுக்கு இருக்கும் கோபத்தை களைய முயன்றார் ராசாத்தி. அதில் அவ்வளவு நேரம் இயல்பாக பேசிக்கொண்டிருந்த சஞ்சுவின் முகம் இறுக அமைதியாகி போனாள் சஞ்சு. அதை கவனித்துவிட்ட ராசாத்தியும், ஏன் மேடம் ரூமுக்குள்ளேயே இருக்கீங்க, அப்படியே வெளியே வாங்க, கொஞ்சம் மாற்றமா இருக்கும் என்று சஞ்சுவை அழைத்தார் ராசாத்தி. எனக்கும் இப்படி தனியா அறைக்குள்ளேயே அடைந்து கிடக்கிறது என்னவோ போல இருக்குதான், உங்களுக்கு எதுவும் தொந்தரவில்லையே, நான் வெளியே வரவா என்று ராசாத்தியிடம் கேட்டபடியே எழுந்தாள் சஞ்சு. என்ன மேடம் தொந்தரவு, நான் என்ன உங்களை தூக்கியா வச்சுக்க போறேன், வெளியே வாங்க என்றார் ராசாத்தி. அதில் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த சஞ்சுவின் பார்வை அவள் அனுமதி இல்லாமலே எதிரில் இருந்த ஷியாமின் அறையின் மீது படிந்தது. அறையின் கதவு மூடியிருக்க உள்ளே யாராவது இருக்கிறார்களா இல்லையா என்றே அவளுக்கு தெரியவில்லை. இதில் உண்டான ஒரு குழப்பமான மனநிலையோடே கீழ் இறங்கி சென்றாள் சஞ்சு. அங்கு வரவேற்பறையை துடைத்து கொண்டிருந்த மணியன் சஞ்சுவை கண்டு, இப்போ உடம்பு பரவாயில்லைங்களா மேடம் என்று அக்கறையோடு விசாரித்தார். எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் என்று அவருக்கு புன்னகை முகமாகவே பதிலளித்தவள், நான் வீட்டை சுத்தி பார்க்கலாமா என்று பார்வையாலேயே அந்த இடத்தை வலம் வந்தபடியே ராசாத்தியிடம் கேட்டாள் சஞ்சு. இது உங்க வீடு, உங்க விருப்பம் போல இருங்க மேடம் என்றார் ராசாத்தி. அதில் சஞ்சு திரும்பி அவரை கேள்வியாக பார்க்கவும், உங்க வீடு போல நினைச்சுக்கோங்கன்னு சொல்ல வந்தேன் மேடம் என்று அவசரமாக சமாளித்து இருந்தார் ராசாத்தி. அதற்கு மெல்லிய புன்னகையை சிந்திய சஞ்சு, நமக்கு சொந்தம் இல்லாதத எப்பவும் சொந்தம் கொண்டாட நினைக்க கூடாது, அது பல பிரச்சனைகளை தான் கொடுக்கும் என்று விட்டு மெதுவாக தன் கையில் இருந்த ஜூஸோடு நகர வரவேற்பு அறையில் நடக்கும் இவை அனைத்தையும் தன் அறையில் அமர்ந்தபடி சிசிடிவியின் வழியாக கவனித்துக் கொண்டிருந்தான் ஷியாம். தன் தொழில் சம்பந்தப்பட்ட வேலைகளை எல்லாம் வீட்டில் இருந்தபடியே பார்த்து கொண்டிருந்தான் ஷியாம். அவனுக்கு சஞ்சுவை இப்படி ஒரு நிலையில் இங்கே தனியே விட்டு கிளம்பி செல்ல மனம் வரவில்லை. புதிதாக கட்டி கொண்டிருக்கும் ஹோட்டலில் நடக்கும் வேலைகளையும் இருந்த இடத்தில் இருந்தே துரிதப்படுத்தி தனக்கு தேவையான மாற்றங்களை எல்லாம் செய்ய வைத்துக் கொண்டிருந்தான் ஷியாம். மெதுவாக அந்த வீடு முழுக்க வலம் வந்தவள் அப்படியே தோட்டத்திற்கு செல்ல விதவிதமான வண்ணங்களில் பூத்து குலுங்கும் மலர்களை கண்டவளின் மனம் கவலைகளையும் அழுத்தங்களையும் மறந்து லேசானது. மெல்ல அந்த பூக்களை நெருங்கி தன் விரல் கொண்டு வருடி கொடுத்தவள் ஒரே நாளில் மலர்ந்து மனம் வீசி உதிரப்போகும் நீங்க உங்களை சுத்தி இருக்க எத்தனை பேருக்கு எவ்வளவு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்குறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா என்று பூக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தாள் சஞ்சு.
இதையெல்லாம் தன் அறையின் பால்கனியில் நின்று அவள் அறியாமல் கவனித்துக் கொண்டிருந்தான் ஷியாம். காலையில் இருந்து அவளை தொடுதிரை வழியாகவே பார்த்து கொண்டிருந்தவனுக்கு அவளை நேரில் காண வேண்டும் என்ற ஆவல் எழ தோட்டத்தின் பக்கம் சஞ்சு செல்வதைக் கண்டே எழுந்து வந்திருந்தான் ஷியாம். நேற்று காலை இனி உன் கண்ணில் படமாட்டேன் என்று சொல்லிவிட்டு வந்ததற்கு பிறகு இன்னும் சஞ்சுவின் முன் செல்லவில்லை ஷியாம். அதற்காக அவளை பார்க்காமல் இருக்க அவனால் முடியாதே. அதனால்தான் வீட்டை சுத்தி பதிவாகி கொண்டிருக்கும் அத்தனை சிசிடிவிகளின் வழியாகவும் அவளின் ஒவ்வொரு செயல்களையும் கவனித்துக் கொண்டிருந்தான் ஷியாம். நேற்று இரவும் கூட அவள் உறங்கிய பிறகு சஞ்சுவின் அறைக்கு சென்று அவளை பார்த்து சில நொடிகள் அவளோடு அமர்ந்திருந்துவிட்டு எழுந்து வரும்போது நெற்றியிலும் தன் முத்திரையை காதலோடு பதிந்துவிட்டே வந்திருந்தான் ஷியாம். இது எதுவுமே சஞ்சுவுக்கு தெரியாது. நேற்று அவளிடம் சொல்லிவிட்டு சென்ற பின் ஷியாமை அவள் பார்க்கவே இல்லை. அதோடு அவளை பொறுத்தவரை இப்போது ஷியாம் வீட்டில் இல்லை. அதனால் இயல்பாக எல்லா இடத்திலும் நடமாடிக் கொண்டிருந்தாள் சஞ்சு. சிறிது நேரம் அங்கிருந்த மலர்களோடு பேசிக் கொண்டிருந்தவளுக்கு ஏதோ மனதில் ஒரு உறுத்தல் எழுந்தது. யாரோ தன்னை பார்த்து கொண்டிருப்பது போல் அவளுக்கு தோன்றியது. அதில் சட்டென திரும்பி சரியாக ஷியாமின் அறை இருந்த பால்கனியை சஞ்சு பார்க்கவும் அவள் பார்வையில் மட்டும் பட்டுவிடவே கூடாது என்று முன்னேற்பாடோடு மறைவாக நின்றிருந்தான் ஷியாம். பால்கனியில் இருந்த தூணுக்கு அருகில் அவன் நின்றிருக்க அவன் மனம் புரிந்தது போல் கீழ் இருந்து படர்ந்திருந்த நித்திய மல்லி கொடியும் வாகாக ஷியாம் நின்றிருப்பதை மறைத்திருந்தது. இதில் அங்கு யாரும் இல்லாததைக் கண்டு குழம்பியவள் மீண்டும் திரும்பிக் கொள்ள, ஆனால் அவளுக்கு யாரோ தன்னை பார்ப்பது போன்ற அந்த எண்ணம் மட்டும் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. இதில் ஒவ்வொரு இடமாக பார்வையை சுழற்றி யாராவது அங்கு இருக்கிறார்களா என்று பார்த்தாள் சஞ்சு. ஆனால் அப்படி யாரும் அங்கு இருப்பதற்கான எந்த அறிகுறியும் அவளுக்கு தெரியவில்லை. அதில் இதற்கு மேல் அங்கு நிற்க பிடிக்காமல் வேகமாக வீட்டிற்குள் சென்றாள் சஞ்சு. ராசாத்தி சமையலறையில் வேகமாக வேலைகளை பார்த்து கொண்டிருக்க நேராக அங்கு சென்று நின்றவள், இன்னைக்கு என்ன சமையலக்கா என்று கேட்கவும் சட்டென செய்து கொண்டிருந்த வேலையை நிறுத்திவிட்டு திரும்பி சஞ்சுவை பார்த்தார் ராசாத்தி. அவருக்கு ஒரு நொடி கண்களே கலங்கிவிட்டது. இந்த நிகழ்வுகளுக்கு முன் இங்கு தங்கி இருந்தபோது ராசாத்தியை எப்போதும் அக்கா என்றுதான் அழைப்பாள் சஞ்சு. அதே போல இப்போது அழைக்கவும் ஒருவேளை சஞ்சுவுக்கு எல்லாம் சரியாகிவிட்டதா என்று சந்தோஷத்தில் அப்படியே முகம் மலர திரும்பி சஞ்சுவை பார்த்தார் ராசாத்தி. என்ன அக்கா அப்படி பாக்குறீங்க?
ஏன் சமைச்சிட்டு இருக்கிறது தெரியலையான்னு கேக்குறீங்களா என்று சஞ்சு கேட்க, நினைவு வந்து பேசுகிறாளா இல்லையா என்ற குழப்பத்தோடு ராசாத்தி இல்லை என்பது போல தலையசைத்தவாறே, சமைச்சிட்டு இருக்கேன் மேடம் என்றார். அச்சோ, ஏன் அடிக்கடி என்ன மேடம்னு சொல்றீங்க? நான் இந்த வீட்டு முதலாளி இல்லையே, கெஸ்ட்டு தானே. நீங்க என்ன பேர் சொல்லியே கூப்பிடுங்களேன் என்று சஞ்சு கூறவும் தான் அவளுக்கு இன்னும் எதுவும் நினைவு வரவில்லை என்று புரிய சோர்ந்து போனவராக முகத்தை திருப்பிக் கொண்டவர், அது அப்படியே பழகி போச்சுங்க மேடம் என்றவாறு வேலையில் கவனம் செலுத்தினார் ராசாத்தி. முதன்முறை இங்கே வந்தபோது சஞ்சுவும் இதையே தான் ராசாத்தியிடம் சொல்லியிருந்தாள். அப்போது ராசாத்தி இதே பதிலை சொல்லவும், நீங்க என்னை எப்படி வேண்டும்னாலும் கூப்பிட்டுக்கோங்க, ஆனா நான் உங்களை அக்கான்னு தான் கூப்பிடுவேன் என்றிருந்தாள் சஞ்சு. அதையெல்லாம் யோசித்தவாறே ராசாத்தி வேலையை பார்க்க, நான் ஏதாவது சமைக்கட்டுமா அக்கா என்று கேட்டாள் சஞ்சு. திரும்பி அவளை பார்த்தவர், உங்களுக்கு சமைக்க தெரியுமா மேடம் என்றார். ஒருவேளை அதுவும் மறந்து விட்டிருக்குமோ என்ற எண்ணத்தில் கேட்டார் ராசாத்தி. என்ன அப்படி கேட்டுட்டீங்க? சின்ன வயசுலேயே அம்மா இல்லாம வளர்ந்த பொண்ணு அக்கா நானு. அப்பா தான் எனக்கு எல்லாமே செய்வாங்க. அவங்களுக்கு முடியலன்னா யாரு செய்வா? அதனால சின்ன வயசுலேயே சமையல் கத்துக்கிட்டேன் அக்கா என்றவள், இன்னைக்கு நான் சமைக்கவா என்றாள் மீண்டும். அச்சோ, நீங்க முதல்லயே சொல்லி இருக்கலாமே மேடம், நான் சமைச்சே முடிச்சிட்டேன். நாளைக்கு வேணும்னா சமைக்கிறீங்களா என்று ராசாத்தி கூறவும் சோகமாக முகத்தை சுருக்கியவாறே, ஏதாவது ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் நான் செய்யட்டுமா? ரொம்ப போர் அடிக்குது, என்ன செய்யறதுன்னே தெரியல என்றாள் சஞ்சு. இது அவள் வீடு, சஞ்சு கேட்டு ஒன்றை மறுக்க முடியுமா? அதில் ராசாத்தியும், சரிங்க மேடம், என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க, நான் அதுக்கு தேவையானதையெல்லாம் எடுத்து வெட்டி வைக்கிறேன் என்று ஃப்ரிட்ஜின் பக்கம் நகர்ந்தார் ராசாத்தி. வேண்டாம், நானே செய்யறேன், ப்ளீஸ், எனக்கு போர் அடிக்குது, எனக்கு நானே சமைச்சாதான் பிடிக்கும் என்று விட்டு, நீங்க வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்க என அவரை அங்கிருந்து வெளியே அனுப்பி வைத்தாள் சஞ்சு. அதன் பின் ஃப்ரிட்ஜில் என்னென்ன காய்கள் இருக்கிறது என எடுத்து பார்த்தவள் சமையல் மேடையில் அதையெல்லாம் பரப்பி வைத்தபடி நின்று தீவிரமாக முக வாயை தட்டி சஞ்சு யோசித்துக் கொண்டிருக்கும் அழகையே ஷியாம் தன் அறையில் இருந்து பார்த்தபடி அமர்ந்திருந்தான். வெளியே தோட்டப்பணி செய்து கொண்டிருந்த தன் கணவனை நெருங்கிய ராசாத்தி, மேடம் சமைக்கிறேன்னு சொல்லி என்ன வெளியே அனுப்பிட்டாங்க, சாருக்கு தெரிஞ்சா திட்டுவாரோன்னு பயமா இருக்கு. அவங்க அப்படி பாவமா முகத்தை வச்சுட்டு கேட்கும்போது வேணாம்னு சொல்ல மனசு வரல என்றார் ராசாத்தி. அதெல்லாம் திட்டமாட்டாரு, இதுக்கு முன்னையும் மேடம் சமைச்சு இருக்காங்க தானே, சார் ஏதாவது சொல்லி இருக்காரா என்றார் மணியன். அது அப்போ மேடம் அன்னைக்கு நல்லா இருந்தாங்க, இப்போ உடம்பு முடியாம இருக்காங்க. மேடம் கேட்கும்போது நான் என்ன சொல்ல முடியும்? எதுக்கும் சார்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடவா என்று கேட்டார் ராசாத்தி.
அவங்கள அவங்க போக்கில விடு ராசாத்தி, நாம எல்லாத்துக்கும் தடை போட முடியாது என்றார் மணியன். அதே நேரம் நினைவு வந்தவராக, அன்னைக்கு மேடம் சமைக்கும்போது என்ன சொன்னாங்க? எங்க அத்தை தான் சமைக்க சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க இல்ல? இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு சின்ன வயசுலேயே சமைக்க கத்துக்கிட்டேன்னு சொல்றாங்க என்று வியப்பாக பேசிக்கொண்டே சென்றார் ராசாத்தி. அவங்க சொல்ற ரெண்டுமே நெசம்தானே, அப்போ அதுக்காக கத்துக்கிட்டாங்க, இப்போ இதுக்காக கத்துக்கிட்டாங்க என்றார் மணியன். இதில் உன்கிட்ட போய் சொல்ல வந்தேன் பாரு என்பது போல தன் கணவனை முறைத்த ராசாத்தி கோபமாக சென்று அங்கிருந்த அலங்கார கல்லின் மேல் அமர்ந்து கொள்ள தன் மனைவியை திரும்பி பார்த்து புன்னகைத்த மணியன் தன் வேலையை தொடர்ந்தார். அதற்குள் தீவிரமாக யோசித்து முடித்திருந்த சஞ்சு வேகமாக எதையோ எடுத்து வெட்ட துவங்க அவளின் செயல்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஷியாமுக்கு பழைய நினைவுகள் வந்தது. அவர்களின் கோயம்புத்தூர் வீடு. அன்று ஞாயிறு என்பதால் சஞ்சு வீட்டில் இருக்க கோகிலாவிடம் அடம் செய்து சமைக்க கற்றுக்கொண்டிருந்த சஞ்சு அன்று தன் திறமையை எல்லாம் சமையலில் காண்பிக்க களத்தில் குதித்திருந்தாள். உன் விருப்பம் என கோகிலா சொல்லி இருக்க அவளோ ஒவ்வொருவருக்கும் பிடித்த மெனுவாக பார்த்து பார்த்து சமைத்து கொண்டிருக்க இதை கண்டு தனியாக சிரமப்படுகிறாளே என்று உதவி செய்ய அங்கு சென்றான் ஷியாம். அதில் அவனை கோபமாக பார்த்தவள், உங்களை யார் இங்க வர சொன்னது? எனக்கு யாரோட ஹெல்ப்பும் வேண்டாம், நானே தான் சமைப்பேன் என்று ஷியாமிடம் கூறியவள் வெளியே போங்க என்று கத்தி கொண்டிருக்க அதே நேரம் வரவேற்பறையின் சோஃபாவில் அமர்ந்திருந்த கோகிலா புன்னகையோடு மகனை பார்த்து, உதவி செய்ய தெரியாமலா நான் இங்க உட்கார்ந்திருக்கேன், அவன் என்னையே உள்ள சேர்க்கல, இதுல இவர் போறாராம் என்று சிரித்தார். இல்லம்மா, தனியா சிரமப்படுறாளேன்னு தான் என்று ஷியாம் தயக்கத்தோடு இழுக்கவும், அப்படியெல்லாம் உன் பொண்டாட்டிய நாங்க இங்க கொடுமைப்படுத்திடல கண்ணா, நானும் நல்லவதான் என்று வம்பு செய்தார் கோகிலா. அட நீங்க வேற ஏம்மா என்று சலுகையாக கேட்டவாறே வந்து அவர் அருகில் அமர்ந்து கொள்ள, இத்தனை ஐட்டம் செய்ய வேண்டாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா என்று வருத்தமாக கூறினார் கோகிலாவோ. என்னவோ ஆசைப்படுறா, செஞ்சுட்டு போகட்டுமே, விடுங்கம்மா, ஆனா நம்ம ஹெல்ப் கூட வேணாம்னு சொல்றா பாருங்களேன் என அப்போதும் தன் மனைவியை எண்ணி வருத்தத்தோடு ஷியாம் பேச, சில்லுன்னு ஏதாவது குடிக்கிறியா ஷியாம் என்றார் திடீரென சத்தமாக கோகிலா. சற்று நேரத்திற்கு முன்பே பழச்சாறை குடித்திருந்தான் என்பதால் வேண்டாம் என தலையசைக்க போனவன் கோகிலாவின் ஆம் என சொல் என்பது போலான விழி அசைவில் யோசனையாக அவரை பார்த்தபடியே சரி என்பது போல தலையசைக்க சத்தமாக சொல் என்றார் சைகையில் கோகிலா. சஞ்சுவுக்குத்தான் ஏதோ செய்ய போகிறார் என்று புரிய, சரிங்கம்மா, சில்லுன்னு ஏதாவது குடிக்க கொடுங்க, அப்படியே நம்ம மூணு பேருக்கும் சேர்த்து ரெடி பண்ணுங்க என்று அவன் கூற, சரி கண்ணா, ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, இதோ வரேன் என்று சமையலறைக்குள் வேகமாக நுழைந்தார் கோகிலா. என்ன வேணும்னு சொல்லுங்க அத்தை, நானே செஞ்சு தரேன் என்றாள் அப்போதும் சஞ்சு.
இன்னைக்கு சமையல் செக்ஷன் மட்டும்தான் உன்னோடது, நீ அதை போய் பாரு. ஜூஸ் செக்ஷன் என்னோடது, நான் பாத்துக்கிறேன் என்று கோபமாக சொல்வது போல் அவளை பார்த்து கூறியவர் பழங்களை எடுத்து வேகமாக ஜூஸ் போட துவங்க ஷியாமும் எழுந்து சென்று அங்கே நின்றான். இதில் திரும்பி ஷியாமை முறைத்தவள், அத்தை தான் ஜூஸ் போடுறாங்க, உங்களுக்கு இங்க என்ன வேலை, நீங்க போங்க என்று போலியாக மிரட்டினாள். அம்மா எப்படி ஜூஸ் போடுறாங்கன்னு பார்க்க நான் வந்தேன், நான் உன்னை தொந்தரவு செய்யவே இல்லையே, நீ உன் வேலையை பாரு என்றவன் அவளுக்கு அருகிலேயே நின்றிருக்க இருவரும் தான் சொல்வதை கேட்காமல் உள்ளே நுழைந்ததில் உண்டான கடுப்போடு சமையலை செய்து கொண்டிருந்தாள் சஞ்சு. முதலில் சஞ்சுவுக்கு மாதுளம் பழம் ஜூஸ் போட்டு முடித்த கோகிலா அதை அவளிடம் கொடுத்து, இதை குடிச்சிட்டு வேலை பாரு சஞ்சு எனவும், நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன், நீங்க உங்களுக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு போங்க அத்தை என்றாள் சஞ்சு. எங்களுக்கு இனிமேல் தான் ஜூஸ் போடணும், ஷியாம் ஆப்பிள் ஜூஸ் கேட்டான், இனிமேல் தான் அதை கட் பண்ணணும், எனக்கு பைனாப்பிள் ஜூஸ், அதனால கொஞ்சம் லேட் ஆகும், அதுக்குள்ள உன் ஜூஸ் கூலிங் போயிடும், நீ இப்பவே குடிச்சிடு என்று அவளின் கையில் கோகிலா வலுக்கட்டாயமாக அதை திணிக்க வேறு வழியின்றி அங்கேயே நின்று முழுதாக குடித்து முடித்தாள் சஞ்சு. அதை புன்னகையோடு பார்த்தபடி ஷியாம் பின்னால் நின்றிருக்க இது இவர்கள் இருவரின் திட்டம் என்று புரிந்து கொண்டிருந்த சஞ்சுவும் திரும்பி ஷியாமை முறைத்தாள். நான் என்ன இங்க கல்யாண விருந்தா சமைக்கிறேன், எனக்கு டயர்ட் ஆகிடும்னு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் கவனிக்கிறீங்க என்று அவள் கேட்கவும், முதல் முறையா சமைக்கிற இல்லையடா, அதான் டயர்ட் ஆகுமேன்னு என்றார் கோகிலா. அதற்கு மேல் என்ன பேசியும் பயனில்லை என்பது போல முகத்தை திருப்பிக் கொண்டு சஞ்சு சமைத்து கொண்டிருக்க கோகிலாவின் அருகில் இருந்த மாதுளையை தெரியாமல் தட்டி விடுவது போல் தட்டிவிட்டான் ஷியாம். அவர் அதை குனிந்து எடுக்கும் இடைவெளியில் சட்டென பின்னால் இருந்து சஞ்சுவை அணைத்து அவளின் கன்னத்தில் இதழ் ஒற்றிவிட்டு வேகமாக விலகி இருந்தான் ஷியாம். அவனின் இந்த செயலில், அதுவும் கோகிலாவை அருகில் வைத்துக்கொண்டு இப்படி நடந்து கொண்டதில் உண்டான படபடப்போடும் ஷியாம் இட்டிருந்த முத்திரையின் விளைவாக உண்டான கன்ன சிவப்போடும் ஷியாமை நிமிர்ந்து பார்க்க தயங்கியவாறே வேகமாக அடுப்பில் இருந்த பொரியலை கிளறிக் கொண்டிருந்தாள் சஞ்சு. அதற்குள் கீழே விழுந்த பழத்தை எடுத்து மீண்டும் கழுவி தனக்கு அருகில் வைத்துவிட்டு கோகிலா பைனாப்பிளை கட் செய்து கொண்டிருக்க, யுகிமா குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடேன் என்ற ஷியாமின் குரல் கேட்டது. அதில் அருகில் இருந்த ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணீர் பாட்டில் எடுத்த சஞ்சு அவன் முன் சென்று அதை நீட்ட அதை வாங்காமல் கைகளை கட்டியவாறே நின்றிருந்தான் ஷியாம். அதுவரை அவன் முகத்தை பார்ப்பதை தவிர்த்தபடி நின்றிருந்தவள் ஏன் என்பது போல விழிகளை உயர்த்த அதற்காகவே காத்திருந்தாள் போல் குறும்பாக கண் சிமிட்டியவாறே அவளிடம் இருந்து தண்ணீர் பாட்டிலை வாங்கி கொண்டு இதழ் அசைவில் கூல் என்று கூறிவிட்டு வெளியே சென்றிருந்தான் ஷியாம். ஷியாமின் இந்த செயல்கள் அவளுக்கு நாணத்தையும் புன்னகையையும் ஒரே நேரத்தில் வரவழைக்க சிறு சிரிப்போடு திரும்பி மீண்டும் வேலைகளை தொடர்ந்தாள் சஞ்சு.